இருபத்து நான்கு மணி நேரம் ஒவ்வொரு உறுப்பும் செய்யும் அதிசயம். உடல் உறுப்புகளின் ரகசிய நேரச் சுழற்சி. உடலின் இயற்கை நேரச் சுழற்சிக்கேற்ப இரவு ஒரு மணி முதல் மூன்று மணி வரை கல்லீரல் உடலை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபடுவதால் அந்த நேரத்தில் ஆழ்ந்த தூக்கம் அவசியம். மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை நுரையீரல் சுத்திகரிப்பு நடைபெறுவதால் தூக்கம் குலைந்தால் மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றலாம். ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை பெருங்குடல் செயல்பாடு அதிகரிப்பதால் கழிப்பறை செல்ல இது சிறந்த நேரம். காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இரைப்பை சுறுசுறுப்பாக இயங்குவதால் காலை உணவை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்பது மணி முதல் பதினொன்று மணி வரை மண்ணீரல் உடல் ஆற்றலை அதிகரிப்பதால் வேலை மற்றும் படிப்பிற்கு இது உகந்த நேரம். பதினோரு மணி முதல் ஒன்று மணி வரை இதயம் இரத்த ஓட்டத்தை சீராக பராமரிப்பதால் மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். பிற்பகல் ஒன்று மணி முதல் மூணு மணி வரை சிறுகுடல் செரிமானத்தை நிறைவு செய்வதால் லேசான ஓய்வு நல்லது. மூணு மணி முதல் ஐந்து மணி வரை சிறுநீரகம் கழிவுகளை வெளியேற்றுவதால் அதிகம் தண்ணீர் குடிக்க வேண்டும். மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சிறுநீர்ப்பை மற்றும் தசைகள் சுறுசுறுப்பாக இருப்பதால் லேசான உடற்பயிற்சி செய்யலாம். ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இரத்த ஓட்டமும் ஹார்மோன் செயல்பாடுகளும் சமநிலைக்கு வருவதால் அமைதியான நேரத்தை குடும்பத்துடன் கழிக்க வேண்டும். ஒன்பது மணி முதல் பதினொன்று மணி வரை மூளை மற்றும் நரம்புகள் தூக்கத்திற்கு தயாராகுவதால் மொபைல் மற்றும் டிவியை தவிர்க்க வேண்டும். மேலும் பதினொன்று மணி முதல் ஒரு மணி வரை பித்தப்பை உடலை சீரமைக்கும்.